வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நடந்த மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சின்ன சேலத்தில் மக்காச்சோளம் அதிகபட்சம் ஒரு கிலோ 14 ரூபாய் 49 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 12 ரூபாய் 30 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் 1,30,000 கிலோ மக்காச்சோளம் விற்பனைக்கு பதிவானது. சேலத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 12 ரூபாய் 25 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 10 ரூபாய்க்கும் கொள்முதலானது. மொத்தம் 1,66,400 கிலோ மக்காச்சோளம் விற்பனைக்கு பதிவானது. உளுந்தூர்பேட்டையில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 12 ரூபாய் 89 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 11 ரூபாய்க்கும் கொள்முதலானது. மொத்தம் 4000 கிலோ மக்காச்சோளம் விற்பனைக்கு பதிவானது. கள்ளக்குறிச்சியில் அதிகபட்சம் ஒரு கிலோ 14 ரூபாய் 39 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 11 ரூபாய் 49 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் 80,000 கிலோ மக்காச்சோளம் விற்பனைக்கு பதிவானது. மடத்தகுளத்தில் அதிகபட்சம் ஒரு கிலோ 17 ரூபாய் 20 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 17 ரூபாய்க்கும் மக்காச்சோளம் கொள்முதலானது. மொத்தம் 56,940 கிலோ மக்காச்சோளம் விற்பனைக்கு பதிவானது. பொள்ளாச்சியில் அதிகபட்சம் 15 ரூபாய் 20 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 14 ரூபாய் 20 காசுகளுக்கும் மக்காச்சோளம் கொள்முதலானது. மொத்தம் 12,100 கிலோ மக்காச்சோளம் விற்பனைக்கு பதிவானது. ஓமலூரில் அதிகபட்சம் ஒரு கிலோ 14 ரூபாய் 86 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 12 ரூபாய் 89 காசுகளுக்கும் மக்காச்சோளம் கொள்முதலானது. மொத்தம் 2,04,000 கிலோ விற்பனைக்கு பதிவானது. சங்கராபுரத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 14 ரூபாய் 26 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 9 ரூபாய் 60 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் 1,00,000 கிலோ மக்காச்சோளம் விற்பனைக்கு பதிவானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.